வணக்கங்க, இன்டகிரேட் ஃபார்மிங்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டாபிக் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அது என்னங்கிறத நம்ம வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபார்ம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டாடுகளும் இருக்குங்க, அதே மாதிரி வெளி மாநில ஆடுகளும் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஆடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து நம்ம பொருளாதாரமாக பார்க்கும்போது ஒரு கிலோ நானூறுரூவா அந்த ரேட்டில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு லாபகரமான தொழிலாக இருக்குங்க. ஒரு வியாபாரி நம்ம கடுத்தரைக்கு வராரு, வந்து பார்க்குறாரு அப்படின்னா அதை வந்து அவர்கிட்ட நம்ம கிலோ நானூறுரூவா கணக்கில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு லாபமாக இருக்கும். அதுவே ஒரு பீஸ் ரேட்டாக கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கிலோ கணக்கு கொடுக்குறத விட அவர் வந்து நம்மக்கிட்ட கம்மியாக தான் வாங்குவார். ஓகேங்களா? அப்படிங்கும்போது நமக்கு பீஸ் ரேட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு கம்மியாகும். அப்படியே நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படிங்கும்போது நாளைக்கு வியாபாரி வராரு அப்படின்னா இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டியை எடை போட்டு பாருங்கள். எடை போட்டு பார்த்து எவ்வளோ வெயிட்டு வருதோ அதுன்ட்டு நானூறுரூவா கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. அந்த வியாபாரி வந்து நம்ம போட்ட கணக்கோட அவர் அதிகமாக கேட்குறாரு அப்படின்னா நம்ம அந்த ரேட்டில் கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஓகேங்களா? இது வந்து நமக்கும் லாபகரமாக இருக்கணும், அதை வாங்கிட்டு போகிற வியாபாரிக்கும் லாபகரமாக இருக்கணும். அதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் சொன்னது தாங்க. அப்படி நம்ம வெயிட் கணக்கு கொடுக்கும்போது நம்ம நாட்டாடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதம் ஆயிரும். ஒரு இருபது கிலோ ஒரு பதினஞ்சு கிலோ வரைக்கும் ஒரு பத்து மாதம் ஆயிரும். அதுவே நம்ம வெளிமாநில ஆடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட குட்டி வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மாதத்தில் அந்த வெயிட்டை ரீச் பண்ணிடும். அப்படிங்கும்போது நமக்கு லாபகரமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளி மாநில ஆடுகள் நமக்கு லாபகரமாக இருக்குது. ஆனால் நம்ம நாட்டு ஆடுகளையும் நம்ம அந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து இது வந்து முழுக்க முழுக்க பொருளாதார அடிப்படையில் நம்ம போகும்போது வெளிமாநில கிடாய்களை நம்ம நாட்டு ஆடுகளோட இன்ப்ரீடிங் பண்ணும்போது நமக்கு அதிலிருந்து வர குட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் கெயின் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுங்க. ஓகேங்களா? அதாவது நார்மலாக நம்ம நாட்டாடுகள் போடுற குட்டியோட இதோட நம்ம இன்ப்ரீட் பண்ணி போடுற குட்டியை வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம நாட்டாடுகள் குட்டி வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குட்டி ஒரு ரெண்டு கிலோ இருக்குது அப்படின்னா இதுவே மற்ற ஆடுகள் வெளிமாநில ஆடுகளில் போடுற குட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு கிலோ ஒரு மூணு கிலோ அந்த சைஸில் இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் குடித்து வளர வளர அதோட க்ரோத் வந்து சீக்கிரம் வளர்ந்துடும். நாட்டாடுகளோட குட்டியோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுவே இன்னொரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டாடுகள்லேயே நல்ல பெருங்கூட்ட ஆடுகள் இருந்துச்சு அப்படின்னா அதோட குட்டிகள் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன ஆடுகள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு ரெண்டு மாதம் பால் குடிக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து தானாக கொஞ்சம் தீன் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா குட்டி வந்து பார்த்திங்கன்னா பொசுங்களாக போய் முடி வந்து கொஞ்சம் சுருட்டு சுருட்டியாக கொஞ்சம் குட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊறாமல் ரொம்ப சின்னதாகவே நின்றும். ஓகேங்களா? இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணி, ஏன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு வச்சுருக்கும்போது பிரச்சனை இல்லை. இது வந்து நம்ம ஒரு பொருளாதாரமாக எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு இந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து போடுற தீனுக்கும் கட்டுப்படி ஆகாது. அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி இன்ப்ரீட் பண்ணும்போது நமக்கு குட்டி வந்து நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும். அதிலிருந்து வளர்கிற குட்டிகள் வந்து ரொம்பவே நல்லா வருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ஃபார்முக்கு புதுசாக இந்த சோர்ஜித் ரகமான இந்த கிடாய் வந்து நம்ம ஃபார்முக்கு கொண்டு வந்திருக்கோம். ஏன் வந்து அந்த சோர்ஜித் ரகத்தை நான் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சோர்ஜித் ரகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்கமான ஆடுகள். ஓகேங்களா? அந்த கிடாயை வந்து நம்ம நாட்டாடுகளோட இன்ப்ரீட் பண்ணும்போது அதிலிருந்து வர குட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா குவாலிட்டியாகவும் வரும். அதே மாதிரி அதோட பால் திறனும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது இதிலிருந்து நமக்கு என்ன மைனஸ் ஆகுது, என்ன ப்ளஸ் ஆகுது, இது எல்லாமே நான் முழுக்க முழுக்க நம்மளோட யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேங்க. இப்போ தான் நம்ம இந்த கிடாயை நம்ம ஃபார்முக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு மேலே நம்ம இன்ப்ரீட் பண்ணிவிட்டு அதிலிருந்து வர குட்டிகள்லேருந்து நம்ம ஒவ்வொன்றா நம்ம சேனலில் சொல்கிறோம். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எப்படி நம்ம நாட்டு ஆடுகளுடன் நம்ம வெளிமாநில ஆடுகள் வந்து இன்ப்ரீட் ஆகுமா, அதிலிருந்து கிடைக்கிற குட்டிகள் வந்து நல்லா குவாலிட்டியாக கிடைக்குங்களா அப்படின்னு. நான் மற்ற ஃபார்மெல்லாம் போய் விசிட் பண்ணி பார்த்ததில், அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சதில் இப்போ வரைக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லைன்னு அவங்களோட ஃபீட்பேக் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஃபார்மில் நம்ம என்னென்னலாம் நடக்குதுங்கிறத நம்ம சேனலில் நம்ம உடனுக்குடன் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம சேனலுக்கு இது நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.